Maanasa Loka.
நமச்சிவாய. எல்லாருக்குமே இந்த சொல் தெரியும், சுயநலம். இப்போ சுயநலவாதினா கெட்டவங்க, சுயநலம்ன்றது நல்லது கிடையாதுன்னு தான் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதுக்கு இன்றைக்கி இன்னொரு அர்த்தத்தை நான் கொடுக்க போகிறேன். என்னன்னா, இப்போது விமானத்தில் போனோம்னா அதில் சேஃப்டி மெஷர்ஸ் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஆக்சிஜன் மாஸ்க் கீழே வந்தால் உங்களுக்கு போட்டுக்கோங்க, அதுக்கு பிறகு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவுங்க. என்னன்னா நீங்கள் மாஸ்க்கை போடுங்க. அப்போது இது வந்துட்டு என்ன, இது சுயநலம் தானே. இப்போ சுயநலம்ன்றது ஒரு தப்பான விஷயம் இல்லை. இது நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கணும். இப்போ நான் நல்லா இல்லைன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்கள நான் எப்படி பார்த்துப்பேன்? முடியாது தானே. எந்த இடத்துல இந்த சுயநலம் தப்பாகும் தெரியுங்களா? நம்மளோட நலத்துக்காக, நமக்காக பிறரை நம்ம வந்துட்டு துன்புறுத்துகிறோம், அவங்கள காயப்படுத்துகிறோம், அவங்களோட நலத்தை பறிக்கிறோம். அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் இது தப்பு. மற்றபடி நம்மளை நம்ம தான் பாதுகாக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு வேலையில் இருக்கிறோம், அந்த வேலையில் நிறைய விஷயம் நம்ம செய்கிறோம். நம்ம குடும்பத்தை காக்கிறதுக்காக, நம்மளோட உற்றார் உறவினருக்காக இதை செய்கிறோம் இல்லையா? அப்போது வேலை அதிகமாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளோட தூக்கத்தை தியாகம் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நேரத்துக்கு சாப்பிட மாட்டோம். ஐயோ இந்த வேலையை முடிக்கணும், அப்போ சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, அது விட்டுருவோம். இதெல்லாம் நம்ம இளமையில் தெரியாது. ஒரு 40 வயசு தாண்டும் போது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர தொடங்கும். அப்போது நம்மளுக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அப்போது நம்ம எடுத்துருக்கிற இந்த பொறுப்பெல்லாம் யார் பாப்பா? வேற ஒருத்தவங்க மேலே சுமத்த முடியுமா? முடியாது தானே. அப்போது பாதுகாக்க வேண்டியது நம்ம நம்மளை பாதுகாக்கணும். இது தப்பு இல்லை, இதுக்கு பேர் சுயநலம்தான். ஆனால் இந்த சுயநலத்தை பலர் இன்னும் புரிஞ்சிக்கல. நம்மளை நலமாக வைத்து கொள்ளணும், மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக எப்படியெல்லாம் வச்சுக்க முடியுமோ அப்படி வச்சுக்கிட்டு அதை பிறருக்கும் கொடுக்க முடியும். நம்ம சந்தோஷமாக இல்லாமல் இன்னொருத்தவங்களை சந்தோஷமாக வச்சுக்க முடியுமா? முடியாது. நம்மளே ஆரோக்கியமாக இல்லை, இன்னொருத்தவங்களை வந்துட்டு ஆரோக்கியத்தை பற்றி சொல்லி அவங்கள தேர்த்த முடியுமா? முடியாது. அப்போ எங்கேருந்து தொடங்குது? நம்மக்கிட்ட இருந்து தான் தொடங்குது. அம்மா சொல்லுவாங்க சின்ன வயசில், தனக்கு மிஞ்சியது தான் தானத்துக்கும் தர்மத்துக்கும்.
புரியுதுங்களா? சிலர் சொல்லுவாங்க, தனக்கு இல்லைன்னா கூட பிறருக்கு கொடுக்கணும்னு. நான் அப்படி வளரல. நான் ஏதேனும் ஒரு வகையில் எனக்கு கொஞ்சமாக கிடைச்சா கூட போதும், மிச்சத்தை வந்துட்டு பிறருக்கு கொடுக்கலாம். ஆனால் நான் பட்டினி கடந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுன்றது அது ஒரு நல்ல பழக்கம் இல்லை. நம்மளை நம்ம நல்லா வச்சுப்போம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் நல்லாவே வச்சுப்போம். நன்றி.